Tiruvannamalai, Chengam, Kalasapakkam, Jamuna Marathur உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு பெய்த மழையால் மிருகண்டா அணைக்கு வினாடிக்கு 255 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் கரையோர மக்களுக்கு நீர்வளத்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுகா மிருகண்டா நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள மிருகண்டா அணையின் மொத்த உயரம் 22.97 அடியாகும். அணையின் மொத்த கொள்ளளவு 87,000 மில்லியன் கன அடியாகும். திருவண்ணாமலை, செங்கம், கலசப்பாக்கம், ஜமுனா மரத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாக மிருகண்டா நதியிலிருந்து மிருகண்டா அணைக்கு வினாடிக்கு 255 அடியாக உள்ளதால் அணையின் உயரம் தற்போது 20 அடியை எட்டியுள்ள நிலையில் அணையின் இரண்டு மதகுகளும் திறக்கப்பட்டு உபரி நீர்கள் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. மிருகண்டா நதியை ஒட்டிய காந்தப்பாளையம், வில்வாரணி, சிறுவள்ளூர், ஏலத்தூர், நல்லாம்பிள்ளை பெற்றான் உள்ளிட்ட கரையோர கிராம மக்களுக்கு நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளால் வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் மேடான பகுதிகளுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.